டேய் ஐயா சேர்த்து போட்டு போட்டுக்கிறாரா?
டேய் செத்துட்டாடா.
ஓயா சாமா, ஓயா பருப்பு, என் ராஜா வருவாரு. நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன், என் ராஜா வர காணோம், என் ரோஜா பூ வாடுது ஐயா. ரோஜாவே ஓயா சீமா, ஓயா துவாரா, உன்னை எப்படிடா பாபா?
காலைல வேன்ல பாத்துக்கலாம் மச்சான்.
மன்னர் வருவாருன்னா நான் மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன், மன்னர் வரக்கானோ மல்லிகைப்பூ வாடுதையா. ஓயா சீமானா, ஓயா ராஜாவா, உனக்கு எப்படிடா அம்மா வந்தா?
தோல் கீஞ்சு அந்த மாட்டு வண்டியில ஏறி வந்தான்.
ஓயா சீமா, எனக்கு என்ன வச்சா ஏது வச்சா? மன்னர் பாஸ்கர் விக்கி எனக்கு என்ன வச்சா ஏது வச்சா?
விக்கு
சாம்பார் சோறு துணுப்புட்டு கொட்டா உள்ளே பேணி வச்சா.
சுபாஜயம் சுபாஜயம்.
பை பை
குருவே குருவே விண்ணப்பொன்று கேளாய்.
பை பை
காதலித்து கை விட்டோனும் வாங்கிய கடனை கொடுக்காதவனும்
நம்ம சூத்து நாகேதி ஆகுமோ?
வாங்கிய கடனை கொடுக்காதவனும்.
பை
இதுனா ஒரு இதா வானவரமா வானவரத்துக்கு அஞ்சு மணிக்கு வாடானா ஏழு மணிக்கு வந்தவனும்.
பை
இதுக்கெல்லாம் யாது வரம் கேட்டான் ஜாம்புவேந்தன்.
பை பை
ஓடுற ரயில்ல வச்சு ரெண்டு துண்டா ஆக்குடான்னா காலி கதவு தர ஹரிச்சந்திரா வழி விடு தூக்குடா பணத்தை.
பை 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 அம்மா மீந்த கரிய பற்றி தன்னை
டேய் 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 அறிவு, என்னடா உழுகுறாங்க?
என்ன புளியாங்காய் உழுக்குறேன்.
புளியாம்பழமா?
ரொம்ப வந்து கூட வச்சு வாரிங்க.
டேய் அடா மூதேவி.
என்ன அச்சு வாயில் போட்டு முடியா
டேய் டேய் அறிவு, எங்கடா அவன்?
மச்சான்? ஐயோ வாத்தாலம்ம எப்பா என் மச்சான் பிரேக்கிட்டேன் தான் நம்பரு.
என்ன ஆச்சு? கட்டிட்டாங்க.
ஏய் சாரி எரிக்கிறா.
டேய் என்னடா ஆச்சு உனக்கு?
என்னடா போனா ஏன் நிக்குது?
பணமா? டேய் அறிவு, எங்கடா இருந்தது பணம்?
அங்க போனதை உக்கார வச்சோம். என்னடா பேயாகையா வந்துச்சா? இரு,
டேயா
அங்கே தொட்டு பாப்பாங்க.
அங்கதான் உயிர் நாடி இருக்குது.
எங்க?
அங்க மனுஷன் தான் இது.
டேய் அடா மூதேவி, உயிர் நாடி.
ஏய் ஐயாவுக்கு உயிர் நாடி அடங்கி எனக்கு காம நாடி வந்து விட்டது.
ஆ வந்துச்சு.
டேய் டேய் அறிவு, உயிர் நாடி உனக்கு அங்கதான் இருக்குமா?
ஆ என்ன அங்கிருந்து ஒரு நேரம்
டேய்
காடுகள் ஊருக்கு ஊர் லைட்டு வச்சு உதவாங்க கிடக்குற அவன் வேற.
யாரு?
பின்ன என்ன லைட்டு கிட்ட தானே கிட்ட சுலவா அடி லைட்டு வாச்சிட்டு அப்புறம்
டேய் நான் வச்சிருக்கேன் லைட்டு. நீங்க பண்றதெல்லாம் சவுத்தே பண்ண. டேய்
இல்ல அப்பா என்ன பறக்குறியா அப்படியா?
டேய் அறிவு, அதெல்லாம் போனது பார்க்கட்டும்.
ஆ
ஆ ஆ ஒண்ணும் இல்லை ஐயா, ஒண்ணும் இல்லை.
டேய் என்னடா சொன்ன இப்போ? டேய்
இன்னும் இன்னும் ஒரு அரை மணி நேரம்.
கோவப்படாத, கோவப்படாத, குசு வந்துடும்.
அடா மூதேவி. டேய் இது யாரு இவ்வளவு கிட்ட கட்டணும்?
நான் கிடையாதுங்க.
யாரு கட்ட?
ஏய் இல்ல இல்ல ஐயோ நான் நான் சொன்ன நான் சொன்னேங்க.
டேய் யாரா இதை கிட்ட கட்டணும்?
ஏங்க இவர் லைட்டு கட்டியிருந்தாரு.
அறிவு
அப்பயே நான் வந்து சொல்றேன், எங்க அங்க லைட்டு கிட்ட கட்டாத தூரம் கட்டுன்னு அவர்கிட்ட சொன்னங்க.
என்னன்னு சொன்ன? அப்படியா?
அவர் என்ன சொல்றாரு?
என்ன சொன்னாரு?
அவர் நான் கிட்ட நான் அவர்கிட்ட எடுத்து மறுபடியும் சொல்றேன்.
என்ன சொன்ன?
எங்க மன்னர் வாஸ்கர் வந்து அடிப்பாரு, வில்லு வாஸ்கர் ஒரு மென்ட்ல வந்து அடிச்சு கிச்சு அடி கீசி போடுவான், லைட்டு கிட்ட உடச்சு போடுவான், தூரம் கட்டுன்னு நான் அவர்கிட்ட சொன்னேங்க.
அடிப்பாரு. ஆமா. என்னத்த? ஓ லைட்டு சொன்ன.
அவர் என்னை கூப்பிட்டு சொல்றாரு, அடிக்கிற தேவடியா பையனை ஒழுங்கு அடிதான்.
என்ன சொன்னாரு? ஏய் நீ சொல்றியா இல்ல அவங்க சொன்னாங்களா?
அவர் சொன்னாரு. அவரு
அதுக்கு நீ என்ன சொல்லிருக்கணும்?
ஐயோ அப்படிலாம் சொல்லாத நான் சொல்லிட்டு வரேன். நான்
விளக்கமா சொல்லு.
முட்டி அடிக்காத மூத்திரம் வந்துட்டு போகுது.
டேய்
சரி விடு.
என்னடா?
ஆ
டேய் அறிவு, அதெல்லாம் போனால் பார்க்கட்டும்.
ஆ
ஏய் நான் தான் உள்ளவே சொல்லி அனுப்புறேன்.
நமது நாட்டில் குறை என்பது.
என்னங்க நீ? ஐயோ ஐயோ
ஏய் ஐயா பீருடா.
டேய் வீடா பக்கத்துல இருக்குது.
டேய் என்னடா டான்ஸ் இது?
ஆ ஸ்டெப் டான்ஸ். ஏய் அக்கா வந்திருக்கின்றார்.
டேய்
ஓ எஜமா எஜமா நீ குஞ்சு குஞ்சு அடிக்காத, பீரோல துணி மாட்டுது.
டேய் ஜாலியாது. டேய் டேய் அட மூதேவி, என்னடா
ஏய் இது பீரோ கிடையாது.
வீரம் கிடையாது. டேய் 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 அறிவு, என்ன பண்றது, கொழுப்பேறி போய்க்குது, அதனால நான் மாட்டிக்கின்னு வந்துட்டேன்.
ஐயா என்னங்க உனக்கு ஏறி இருக்கும்
டேய் இது மன்னரோட உடையடா இது.
அப்படியா? சரிங்க ஐயா, தெரியாது போச்சு.
அப்படியாவா? டேய் அறிவு, சரி நான் தான் செத்தா போயிட்டேன் நானு.
ஆ
நீ இன்னும் சேவலா
ஆ அவர் சேவல் இல்லை, அவர் பட்டா அவரு.
டேய்
ஏ அவன் சொல்றான், அவனுக்கு கேளியா?
பின்ன உண்மைதான் அது.
சரி அறி, உண்மையா?
பின்ன என்ன பின்ன மலையனூர்ல பாக்கணுமே ஐயாவா?
டேய்
இல்ல இன்னும் அப்படி புடிச்சுக்கிறியா அப்படியே?
என்ன பண்ண?
ஆ மலையனூர்ல பாக்கணுமே ஐயாவா?
டேய் என்னடா பண்ண நான் மலையனூர்ல?
புடவை ஒண்ணு கட்டிக்கின்னு அந்த ஊஞ்சல் மேல அந்த நிப்பாரு போற அழகா, இந்த முந்தாணி தூக்கி இப்படி சொருவின்னு, இந்த பழத்தை இப்படி புடிச்சுக்கின்னு
ஏன் என்னத்துக்குடா? ஆ ஆ
யாரு? நானு. டேய்
பேட்டா
டேய் பிச்சேத்திரம் பாரு.
அச்சி கடப்பட பாடியா.
டேய் யாரா பாரு,
ஐயோ பாடு பாடு பாட்டு பாடு.
தெளிவா சொல்லு. இடம் சுகுராகுது, இந்த லைட்டும் தொலா கட்டல, அதனால நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு தப்பிச்சீங்க.
ஆமாங்க. ஏய் ஆ இன்னைக்கு சந்தோஷம்டா ஐயாப்பா.
சந்தோஷமா?
லைட்டு கிட்ட கிட்ட கட்டுதா. என் புண்ணியவன் எங்க காரான் தெரியல.
டேய் வர ரொம்ப கொஞ்ச நேரத்துல. டேய் அறிவு, அதெல்லாம் போய் பார்க்கட்டும்.
ஓ ஏய் நம் நாட்டில் முருட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது.
நமது நாட்டில் குறை என்பது இருக்கின்றதா? அப்படியா?
ஆனா எனக்கு தான் பெருத்த குறை.
டேய் அறிவு, என்னடா குறை உனக்கு?
ஓ ஸ்டேஜ் போட்டது மாட்டாங்க, ரெண்டு மணிக்கு போட்டு முடிக்க கூடாதா?
டேய்
இன்னும் கொஞ்ச நேரம் பத்துன்னு வருவேன்.
என்ன பண்ணுவ?
வாங்க வாங்க பேசுங்க, வாங்க பேசுங்க.
டேய் கையாடா அங்க போகுது.
மன்னர் கையை
சரி அறிவு, அதெல்லாம் போய் பார்க்கட்டும். நமது நாட்டு மக்கள்கள்
மன்னர் வாழ்க வாழ்கின்ற வாயார வாய்த்துறாங்க ஐயா.
அப்படியா?
ஏய் ஏய் ஆ
ரொம்ப மகிழ்ச்சி. டேய் அறிவு, இருந்தாலும் ஒரே மகன், ஒப்பற்ற மகன்,
ஏய் ஆமாங்க,
ஆமாங்க
அவன் பெயர் என்ன தெரியுமா?
என்னங்க?
தனவீரன்.
வாழ்க.
தனவீரன்.
ஆமாங்க.
வாழ்க.
டேய் அறிவு, என் மகன் வளர்ந்தான், வாலிபனானார், பட்ட படிப்புக்காக வெளிநாடு சென்றிருக்கிறார்.
ஓ ஏய் ஏ ஆமா ஐயா.
வெளிநாடு சென்ற என் மகன் நாளை வருவதா செய்தி வந்துள்ளது.
ஏய் மச்சான் திருநுக்கு வந்து வந்தாடா.
ஏய் ஆ
டேய் டேய் வீரமாசாலிக்கு பிறந்ததுடா, தெளிவா சொல்லு.
அது சொல்றது அவன் நான் ஒரு தொத்துவா வாய் நானு
அப்போ அப்போ ஒரு திருடன், புள்ள ஒரு திருடன்.
வரும்டா. அப்போ ஒரு திருடன், ஒரு ஒரு திருடனா.
அசிங்கம் ஐயா.
டேய் என்ன பாத்தியா நீ?
ஐயா நேத்து போன ஊர்ல தலைவர் வீட்டுல கோய் பிடிச்சி சொல்ல மாட்டேன் ஐயா.
பின்ன
டேய் உன்னை இப்ப யாராச்சும் கேட்டாங்களா?
இல்ல திருடவே இல்லை நீ.
யாரு?
அது திருட்டு உத வாங்கினு தான் போறாங்க.
டேய் டேய் அறிவு, தேவையில்லாத பேச்சு வேண்டாம்.
என்னங்க? ஏய்
வெளிநாடு சென்ற என் மகன் நாளை வருவதா செய்தி வந்துள்ளது.
ஆமா ஐயா.
அவனை வரவேற்க வேண்டும்.
ஏய் ஆ
இந்த நல்ல செய்தி என்னுடைய மனைவி அபிராமி.
யார் ஓ
டேய், என்னுடைய மனைவி அபிராமி.
யாரு நம்ம பொண்டாட்டியா?
டேய், பிச்சை எடுத்துருவோம் உன்னை.
தவறா நினைச்சுக்காத ஐயா.
என்னுடைய மனைவி அறிவு.
நம்ம ஆட்டாட்டு நேரா வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு போறோம்.
அம்மா யாருன்னு கூப்பிடுறோம், அக்காவை யாருன்னு கூப்பிடுறோம், அண்ணன் யாருன்னு கூப்பிடுறோம், தம்பி யாருன்னு கூப்பிடுறோம்.
நம்ம அம்மா, நம்ம அக்கா, நம்ம அண்ணன், நம்ம தம்பி.
அது மாதிரி ஊ பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
நல்லா கேட்டுங்கம்மா நீங்களே. ஏன்
அம்முன்னுறா
ஏன் மண்டாட்டி அவன் மண்டாட்டியா? ஆனா அவன் மண்டாட்டி அவன் மண்டாட்டியா?
விடு விடுங்க.
டேய், பொது புளியா மரமா பொது புளியா மரமா
அட விடு, வாழ்ந்து சொத்து ஆளுக்கு ஒரு குத்து.
சுத்தர மாறா இப்ப உன்ன.
அட விடு, மனுஷன் துண்டுறது மனுஷன் துண்டு ஒருத்தன்.
டேய், சரி அறிவு, இருந்தாலும் என்னுடைய மனைவி அபிராமி சந்திக்க வேண்டும்.
ஏ.